அனைவருக்கும் வணக்கம். PGTRB தேர்வு குறித்த சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். PGTRB CV லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா? வாழ்த்துக்கள். அதே மாதிரி என்னுடைய லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிவி லிஸ்ட்டில் இல்லை, ஆனால் வந்து நாங்கள் வந்து செலக்ட் ஆகியிருக்கோம், ஸோ எலிஜிபிள் தான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி அடுத்த PGTRB நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்ற அடுத்த கேள்வி. ஸோ நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தெரியலை. நான் வந்து நல்லா படித்தேன், என்னால் வந்து அந்த மதிப்பெண்களை பெற முடியல, என்னால் குவாலிஃபை ஆக முடியல. என்னை விட கம்மியாக படித்தாங்க, அவங்க குவாலிஃபை ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு சிவி வந்திருக்கு. இந்த மாதிரியான நிறைய குழப்பங்களோடு இருப்பீங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா PGTRB தேர்வு பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோ நல்லா படிச்சிருக்கீங்க, எத்தனை மாதமாக படிக்கிறீங்க அண்ட் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. உங்களுடைய அந்த செலெக்ஷன் ப்ராசஸை நிர்ணயிக்கிறதே வந்து அந்த மூணு மணி நேரம் எக்ஸாம் தான் உங்களுடைய அந்த செலெக்ஷன் ப்ராசஸ், ஓவரால் செலெக்ஷன் ப்ராசஸை நியமிக்குது. ஸோ நீங்கள் ப்ரிப்ரேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த மூணு மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய ப்ராசஸே இருக்கும். நீங்கள் செலக்ட் ஆகிற ப்ராசஸே அதை பொறுத்து தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ நல்லா படிச்சிங்க, எவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் வெல் எஜுகேட்டடாக இருக்கலாம். அதே மாதிரி நல்லா டீச் பண்ணக்கூடிய திறமை உள்ள ஆளாக இருக்கலாம். உங்களை விட ச கம்மியாக நிறைய விஷயம் தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அவங்க அந்த மூணு மணி நேர தேர்வை சிறப்பாக எழுதுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் பல முறை இழந்துட்டிங்களே, வாய்ப்பு இழந்தாச்சே அப்படின்லாம் கூட நினைக்கலாம். உண்மை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அந்த மூணு மணி நேரத்தில் வினாத்தாள் எப்படியாக இருக்கும், அதை எப்படி அணுகுவது அப்படின்றத ரொம்ப முக்கியம் இந்த PGTRB தேர்வை பொறுத்தவரை. ஸோ அதில் இல்லாதவங்க நிறைய பேர் குவாலிஃபை ஆகலை, அதே மாதிரி குவாலிஃபை ஆகியும் சிவி லிஸ்ட்டில் வரல. இந்த மாதிரியான விஷயந்தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த மூணு மணி நேரத்தில் வினாக்களை எப்படி அணுகுவது என்பது குறித்து தான் நீங்கள் பயிற்சி எடுக்கணும். நீங்கள் உங்கள் சப்ஜெக்டில் நல்லா படிச்சுக்கோங்க. படித்தது வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். கொஷின்ஸாக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வினாக்களை பயிற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களால் அந்த மூணு மணி நேரத்தை சிறப்பாக செய்ய முடியும். வெற்றி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இது ரெண்டு வருஷத்தில் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் வரலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேயும் வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னாக்கா ஜூன் ஜூலைக்கு பிறகு தான் இது குறித்த அப்டேட்டு கிடைக்கும். புதிய கவர்மெண்ட் வந்து அமையணும், எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ வெரிஃபை பண்ணிவிட்டு எவ்வளோ போஸ்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை வெளியிடுவாங்க. ரைட்டா? நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஸ்கூல்ஸில் நியூ அட்மிஷன்ஸ் வந்து குறைஞ்சிடுச்சு, புதுசாக அப்போ அட்மிஷன் போடுறவங்களுடைய மாணவர்களின் எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சு, அதனால் PGTRB வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்க, இதுவரை PGTRB எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனை முறை கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க? கிட்டத்தட்ட மூணு முறை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ இப்போ ரீசன் பத்து வருஷத்துக்கு பிறகு மூணு முறை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் PGTRB. அப்புறம் btBRTE ஒரு முறை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ்ஜிடி ஒரு முறை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? இப்போ எஸ்ஜிடியும் பிடிபிஆர்டியும் ஒரு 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 முறை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா எஸ்ஜிடிக்கு வேகன்சி, பிடிபிஆர்டிக்கு வேகன்சி, இப்படி பா PGTRB வேகன்சி. அதே மாதிரி இதை நியம நியமிக்கக்கூடிய அந்த பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். PGTRB ஏன் எடுக்கிறாங்க, எஸ்ஜிடி ஏன் எடுக்கலை அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நியூ அட்மிஷன் வருது அப்படின்னாக்கா அது எலிமெண்ட்ரி ஸ்கூல்ஸில் தான் முதல்ல சேருவாங்க, ரைட்டா? அப்போ குறைஞ்சாலும் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ஸில் தான் குறையும். இப்போ பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸோடைய நிலைமை என்னவாக இருக்குது அப்படின்னாக்கா குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் நிறைய சேர்க்க ஆர்வப்படுறாங்க. ஆனால் அப்படி சேர்க்கப்பட்ட குழந்தைகளும் பத்தாம் வகுப்பு மதிப்பெண்களை பொறுத்து அவங்க அரசு பள்ளியிலையும் சேர்க்கிறாங்க அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? அதன் அது அது மட்டும் இல்லாமல் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை தனியார் பள்ளியிலும், ஐந்தாம் வகுப்புக்கு பிறகு ஆறு ஏழு எட்டு அப்படின்னு சொல்லி அரசு பள்ளியில் சேர்க்கக்கூடிய விஷயத்தையும் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது, ரைட்டா? இந்த இதனால் ஸோ அதனால் PGTRB வேக்கண்ட்டுக்கு மாணவர்கள் அட்மிஷன்ஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ அதனால் இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்படி எடுக்காமல் இருந்தால் இந்த ப்ரைமரி ஸ்கூல் ப்ரைமரி டீச்சர்ஸ் இது பண்ணுறது தான் பார்ப்பாங்களே தவிர PGTRB அப்படி நீங்கள் நினைக்கிற சாத்தியக்கூறுகள் இல்லை, ரைட்? அப்போ பிஜிடிஆர்பிக்கு நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் ரெண்டாவது எல்லா தேர்வர்களும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் படித்தது தேர்வில் வராது. அப்போ அதுதான் உங்களுடைய மனநிலையில் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் மட்டும் நல்லா பொருத்தி பார்த்துக்கோங்க. அந்த மூணு மணி நேரம் வந்து உங்களுடைய வாழ்க்கையை தீர்மை தீர்மானிக்க போகுது. கிட்டத்தட்ட நீங்கள் அந்த வினாத்தாளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஒரு மூணே மூணு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னாக்க, நீங்கள் படித்த கொஷின்ஸ் எதுவுமே அதில் வராது. நீங்கள் படித்தது அதில் வராது. டைரெக்டாக நான் இதுதான் இது இது கேள்வி இது பதில் அப்படின்னு சொல்லி படித்தது அங்கே வராது அப்படின்றது புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட்டாக ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த வினாத்தாளில் உங்களுக்கு பதட்டம் ஏற்படவோ பயம் ஏற்படவோ வாய்ப்பில்லை. நான் படித்தது நேரடியாக அப்படியே வராது. அதை வேறொரு கோணத்தில் வேறொரு பரிணாமத்தில் வித்தியாசமாக கேட்டு வைப்பாங்க. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வினாவை படிக்கணும், ஆப்ஷன்ஸை படிக்கணும். ஸோ அந்த கேள்வியும் அந்த ஆப்ஷன்ஸும் படிக்கும்போது நமக்கு வரக்கூடியது தான் கரெக்டான பதிலை நம்ம செலக்ட் பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு புரிஞ்சுக்க வேண்டிய ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்க, முதல் சில வினாக்களுக்கு தெரியல அப்படின்னாலும் அடுத்த வினாக்களுக்கு நம்ம மூவ் ஆகணும், ரைட்டாக? அடுத்த வினாக்களுக்கு நம்ம கண்டிப்பாக மூவ் ஆகணும். மூணாவது விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இருக்கக்கூடிய ஓவரால் வினாக்களில் நீங்கள் எதுவுமே ஷேர் பண்ணாமல் எந்த ஆன்சருமே பண்ணாமல் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா வினாக்களுமே படித்தாலும் ஓவராலாக இருக்கிறதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு தெரியும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உங்களால் கரெக்டாக பர்ஃபெக்டாக இது கரெக்ட் அப்படின்னு சொல்ல முடியும். மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, ஒன்று வந்து டவுட்டில் போட்டிருக்கலாம், இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி. இன்னொன்று வந்து சுத்தமாக தெரியல, இது இருக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது விஷயம் போட்டிருக்கலாம். மூணாவது வந்து சுத்தமாக தெரியல, ஏதோ போடணுமே அப்படின்னு சொல்லி போட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால தான் நீங்கள் இந்த மாதிரியான இதை மைண்ட் செட்டில் தான் நீங்கள் அந்த வினாக்களை அணுகிறீங்க, ரைட்டா? இப்படித்தான் தேர்வு இருக்கும் அப்படின்றத நீங்கள் எப்படி புரிஞ்சிக்க முடியும்? தேர்வு எழுதும்போது தான் புரிஞ்சிக்க முடியும். அதனால் நீங்கள் நல்லா படித்து எனக்கு மார்க் மிஸ் ஆகிடுச்சி, சிவி வரல, அது போல் கவலையெல்லாம் விடுங்க. இந்த மாதிரியான நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது இந்தந்த காரணத்தினால தான் நம்ம அங்கே தேர்வில் மைனஸ் ஆகுது. அதனால் நீங்கள் நிறைய டெஸ்ட் எழுதுங்க. ஒரு ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த டாப்பிக்கில் எப்படி எப்படியெல்லாம் வித்தியாசமாக கேட்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீட் தேர்வு இருக்குது, அதில் கெமிஸ்ட்ரியை எந்தெந்த கோணத்தில் இதே டாப்பிக்கை நீட்டில் எப்படி கேட்டிருக்கான், இதே டாப்பிக்கை வேறொரு யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய அந்த வினாவுக்கு எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் உங்கள் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு வெவ்வேறு யூனிவர்சிட்டியில் வெவ்வேறு என்ட்ரன்ஸ் இருக்குது, ரைட்டா? அந்த என்ட்ரன்ஸ்லலாம் இந்த டாப்பிக்கில் எப்படி கேள்வி கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டாப்பிக்கை தரவாக படிங்க. படித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி டெஸ்ட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இது எந்தெந்த பரிணாமத்தில் எந்தெந்த கோணத்தில் கேட்கலாம் அப்படின்றத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாருங்கள், வெற்றி நிச்சயம் உங்களால் செலக்ட் ஆக முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய கோட்டாவில் என்ன மார்க் என்ன கட் ஆஃபில் உள்ளே போக முடியும் அப்படி எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் ஜென்ரலில் உள்ளே போகணும், மெரிட்டில் உள்ளே போகணும் அப்படி நினச்சி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். நூற்றி ஐம்பது மார்க்கா, நான் வந்து நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கு மேலே அந்த மாதிரி ஸ்கோர்ஸ் இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்கணும். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எக்ஸாம் வந்து PGTRB வரும். அப்படி இல்லை அப்படின்னா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்திலே வந்து இந்த தேர்வு வந்துடும். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய டைம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதம் டைம் இருக்குது. அடுத்து பிஜிடிஆர்பிக்கு ஆறுலேருந்து ஏழு மாதம் இருக்குது. ஸோ அதனால் மனம் தளராமல் வெற்றி நிச்சயம் என்று போராடுங்கள். இந்த வாய்ப்பை உங்களுடைய வெற்றியாக உறுதி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி. வாய்ப்பு அப்படின்றது வரும், ஆனால் அந்த வாய்ப்பை பெறுவதற்கோ அந்த வாய்ப்பை அனுபவத்திற்குண்டான சூழ்நிலை உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் ஸ்கூல்ஸ் படிக்கும்போதோ காலேஜஸ் படிக்கும்போதோ இருந்த மைண்ட் செட்டோட ரிலாக்ஸாக ஃப்ரீயாக வந்து படிக்க முடியும். ஆனால் இன்று இன்றைக்கி சூழ்நிலை அதே மாதிரி படிக்க முடியுமா? அந்த சூழ்நிலை எத்தனை பேருக்கு அமையும்? ஒரு மூணு மாதம் சேர்ந்த மாதிரி நீங்கள் உக்காந்து ஸ்டடீஸ் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸாக இருக்கலாம், நம்ம வேலை செய்யக்கூடிய இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய காரண காரணங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் மைண்ட் செட் பண்ணுங்கள், அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதே மாதிரி வாய்ப்பு வரும்போது உங்களால் இது எல்லாமே ஒரு ஒருங்கிணைக்க முடியாது. இப்போ இன்னும் மூணு மாதத்தில் எக்ஸாம் அப்படின்னா இந்த மூணு மாதத்தில் உங்களால் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதே மாதிரி நல்லா ஸ்டடி பண்ணணும், உங்களுடைய மைண்ட் செட் அண்டு வீட்டில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா அது பெரிய விஷயம்.
அங்கே சிக்கலாயிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தேர்வு வருவதற்கு முன்னாடியே ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் நிறைய படிக்கணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த டைமில் ஃபேமிலி சுச்சுவேஷன் கொஞ்சம் படிக்கிறது இதில் கொஞ்சம் டிலே ஆனாலும் அப்போ கொஞ்சம் டைம் வந்து செட் ஆகலை, சில விஷயங்கள் இருந்தாலும் இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணது படித்தது அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மற்றவங்களாம் ரெண்டு மணி நேரம் படிக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மணி நேரத்திலே அந்த விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. ஒரு மணி நேரத்திலே அதுக்கான விடையை வந்து ஈஸியாக கண்டுபிடிப்பீங்க. ஸோ வெல் ப்ராக்டிஸ் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். எது பண்ணாலும் தொடர்ச்சியாக பண்ணணும். ஒ ஒரு நாள் ஒரே நாள் ஒரு நாள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் படிக்கலை அப்படின்றத நீங்கள் படித்ததும் மறக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும், தொடர்ச்சியாக படிக்கணும். இதுதான் ஃபார்முலா. இதை மட்டும் மறந்துடாதீங்க. வெற்றி நிச்சயம். நன்றி.